ராம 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 ராமன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப ஜாம்பவான் சொன்னார், அப்பா தாவ முடியாத நாங்கள் எல்லாம் வாயால் தாவுகிறோம், ஆனா தாவக்கூடிய நீ ராமநாமம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய்ன்னு சொன்னவர் சொன்னார், அப்பா உன்னால தாண்ட முடியும். என்ன காரணம் தெரியுமா? மாதரை மனதால் கூட தீண்டாதவர். இப்படிப்பட்டவர் உண்டா? மாதரை மனதால் கூட தீண்டாதவர். நூல்களை கற்று அறிந்தீர், மாதரை மறந்தீர், மறைகளை உணர்ந்தீர், உலகத்தை கடந்தீர்னு புகழ்ந்தார்கள் ஆஞ்சநேயனை பார்த்து. ஆனா ஆஞ்சநேயன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒருத்தர் புகழும் போது எப்படி இருக்கணும்னு ஆஞ்சநேயனை பார்த்து கத்துக்கணும். சாமி அவர்கள் நேற்று நம்ம புகழ்ந்து சொன்னோம். என்ன சொன்னாங்க சாமி? அப்பா அருண், நான் தொண்டன்பா, 50 வருஷத்துக்கு மேல ராமநாமம் சொல்றாங்களே, கைதட்ட மாட்டீங்களா? யோசிச்சு பாருங்க. நான்லாம் என்ன, நான் நேற்றே உங்கள்கிட்ட சொன்னேன், ஞாயிற்கடையாம் நாயேனை, நாயிலெல்லாம் கடைசி நாய், உன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத நாய் இந்த நாய். சாமிலாம் 50 வருஷத்துக்கு மேலாக ராமநாமம் சொல்லக்கூடியவர்கள். என்ன தன்னடக்கம் தெரியுமா சாமிக்கு? ஆஞ்சநேயனை பார்க்கும் பொழுது, சுவாமியை பார்க்கும் பொழுது ஆஞ்சநேயனை பார்ப்பது போல் தோன்றும். என்ன சொன்னார் அவர்? பார்த்தவர் ஆஞ்சநேயனை புகழும் போது அவன் எப்படி இருந்தானா? தன்னடக்கத்தோட இருந்தானா. இப்ப நீங்க என்னைய சொல்லுங்களேன், ராமனா நிறைவு பண்ண உடனே ராமநாமம் நிறைவு பண்ணிட்டோம், பட்டாபிஷேகம் நிறைவாயிருச்சு, தம்பி பிரமாதமா பேசணும்னு சொல்லுங்க. அடுத்த வருஷம் இங்கே உட்கார்ந்து பேச மாட்டேன், இந்த சீட்டுக்கு மேல உட்கார்ந்து பேசுவேன். என்ன காரணம்? நீங்க பாராட்டினோட எனக்கு தலக்கணம் வந்துடும். வந்துடலாமா? வரப்படாது. அது வரப்படாதுன்னு தான் நான் முயற்சி பண்றேன். வரப்படாதுன்னு தான் நிறைய திருவாசகத்துக்கு போறேன். வரப்படாதுன்னு தான் ராமநாமத்தை கேட்க போறேன், சொல்ல போறேன். சரிதானே? அப்படி எப்படி இருக்கணும்? ஆஞ்சநேயன் என்ன தெரியுமா பண்ண? புகழ்ந்தார்கள். தன்னை புகழும் போது தலைவணங்கி அடக்கமாக இருந்தார் ஆஞ்சநேயன். என்ன தெரியுமா சொன்ன? சாமி, நீங்க பெரியவங்க எல்லாரும் சொல்றீங்க, பெரியவங்க எல்லாரும் சொல்றீங்க, ராமனுடைய கருணை.